அகநானூறு இருபத்து ஒன்பது. பாலை நிலத்தின் பிரிவுப் போராட்டம். பாடியவர் வெள்ளாடியனார். திணை: பாலை. துறை: தலைமகன் தலைமகளிடம் சொல்வது. பாடப்பட்டோன்: தலைமகன். குறிப்பு: தலைவன் பொருள் தேடிச் செல்லும் தன் கடமையை உணர்த்தி தலைவியின் மனக்கவலைகளை அடக்க முயல்கிறான். தொடங்கு வினை தவிரா அசைவு இல் நோன் தாழ் கிடந்து உயிர் மருகுவது ஆயினும் இடம் படின் வீழ் களிறு மிசையாப் புலியினும் சிறந்த தாழ்வு இல் உள்ளம் தலைதலைச் சிறப்ப செய்வினைக்கு அகன்ற காலை எஃகு உற்று ஈர் வேறு ஆகிய தெறி தகு வனப்பின் மாவின் நறு வடி போல காண்தொறும் மேவல் தண்டா மகிழ் நோக்கு உண்கண் நினையாது கழிந்த வைகல் எனையதுவும் வாழலென் யான் எனத் தேற்றி பல்மாண் தாழக் கூறிய தகைசால் நல்மொழி மறந்தநிற் போரீர் எம் எனச் சிறந்த நின் எயிறு கெழு துவர் வாய் இன் நகை அழுங்க வினவல் ஆ புணையிழை கேள் இனி வெம்மை தண்டா எரி உகு பறந்தலை கொம்மை வாடிய ஏவுள் யானை நீர் மருங்கு அறியாது தேர் மருங்கு ஓடி அரு நீர் அம்பியன் நெறிமுதல் உணங்கும் உள்ளுநர் பணிக்கும் உக்கு அருங் கடத்திடை எள்ளல் நோனாப் பொருள் தரல் விருப்பொடு நாணுத் தலை ஆக வைகி மான் வினைக்கு உடம்பு ஆண்டு ஒழிந்தமை அல்லதே மடம் கெழு நெஞ்சம் நின் உழையதுவே. தலைவன் தலைமகளிடம் கூறுகிறான், நான் மேற்கொண்டுள்ள இந்த பயணம் எவ்வளவு கடினமானதோ அதற்காக உயிரையே இழக்க நேர்ந்தாலும் கூட நீ என் நிலையை புரிந்து கொள்ள வேண்டும். புலி விழுந்த யானையின் மீது ஏறி தாக்கும் போதும் அதன் வீழ்ச்சியை விட மன உறுதியும் உயர்ந்த எண்ணங்களும் மிகச் சிறப்பாக விளங்குகின்றன. நீ எப்போது என்னை பார்த்தாலும் உன் கண்கள் சந்தோஷத்தால் பிரகாசிக்கும். ஆனால் நீ எனது நீண்ட பிரிவால் வருந்துகின்றாய். அதற்காக நான் என்ன செய்யலாம்? நீ இப்போது என் மீது கோபத்துடன் பேசுகிறாய். ஆனால் என் முகத்தை பார்த்தவுடன் உன் அழகிய செம்மையான உதடுகள் சுருங்கி இனிமையான நகை மறைந்து விடுகிறது. வலுவான யானைகள் கூட தன் பாதையை மறந்து தீயால் எரிந்த காட்டின் நடுவே பறந்து ஓடும்போது நீர் தேடி தளர்ந்து விடுகின்றன. அதைப் போலவே நான் பொருள் தேடி செல்வதற்காக நீ என்னை குற்றம் சொல்ல முடியாது. இது ஒரு கடமை. உன் நெஞ்சு எனது நிலையை புரிந்து கொள்ள வேண்டும்.
தலைவன் தன் பிரிவின் அவசியத்தை உணர்த்தி தலைவியை சமாதானப்படுத்த முயல்கிறான். பாலை நிலத்தின் கடினமான சூழலை உவமையாகக் கொண்டு தனது பயணத்தின் முக்கியத்துவத்தை கூறுகிறான். தலைவியின் உணர்வுகளும் தலைவனின் கடமையும் ஆகிய இரண்டும் இப்பாடலில் தெளிவாக காணப்படுகின்றன.
இனியதாய் லைக் செய்யவும், நண்பர்களுடன் பகிரவும், சப்ஸ்கிரைப் செய்யவும்.